சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே.
ஏங்க
வாமா, வந்துட்டியா?
வந்துட்டேங்க.
என்னம்மா?
வாரும் வாரும் கூப்பிட்டீங்க, அதுதான் வந்துட்டேன்.
ஆமாம்மா, ஆவியானவரை நான் கூப்பிட்டுட்டு இருந்தேம்மா.
ஓ, ஆவியானவரை கூப்பிட்டீங்களா?
ஆமா.
எனக்கு தெரியல, நான் என்னதான் வாரம் வாரம் கூப்பிடுறீங்களே, டெய்லி வரனே அப்படின்னு நினைச்சேன்.
ம் ம் சரி, வந்துட்டு என்ன விஷயம் சொல்லுமா?
நீங்க இந்த பாடலை பாடும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு விடுகதையை ஞாபகப்படுத்தினாருங்க.
ம். விடுகதையா?
ஆமா.
என்ன விடுகதை?
சரி, நான் கேக்குறேன், நீங்க பதில் சொல்றீங்களா இல்ல வியூவர்ஸ் பதில் சொல்றாங்களா பாக்கலாம். மலையெல்லாம் கிடுகிடுங்க, மக்கள் எல்லாம் நடுநடுங்க, மலையை சுற்றி எல்லை, மீறி வந்தால் தொல்லை. அது எந்த மலை? வியூவர்ஸ், உங்களுக்கு அதுக்கு பதில் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா, சீனாய் மலை தானே?
கரெக்ட். ஆம் பிரியமானவர்களே, சீனாய் மலை. இந்த சீனாய் மலை குறித்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சீனாய் மலையில ஆண்டவர் வல்லமையோடும் அக்கினியோடும் இறங்கினார். எதற்காக பாத்தீங்கன்னா, மோசேயோட பேசுவதற்காக. மோசேயை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார் தன்னுடைய ஜனங்களை வழிநடத்த. நம்மையும் அது போலதான் அழைத்திருக்கிறார். அழைத்தவர் நம்மை நிச்சயமாக ஒரு நாள் பயன்படுத்துவார், அதில் சந்தேகமே இல்லை. ஆனா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் அந்த சீனாய் மலை பத்தி சொல்லி ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, சீனாய் மலையில எப்படி ஆண்டவர் அக்னியோடு இறங்குனாரோ அது இப்ப வரணும். ஒரு தகவல் சொல்றாங்க, இப்ப வரணும் அந்த சீனாய் மலை வந்து சூடாவே இருக்குதான். அவ்வளவு பவர் இருக்குது ஆண்டவருக்கு. அந்த மலை சூடாவே இருக்குது. அதனால ஆண்டவரோட பவர் பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் நிச்சயமாகவே நம்மை எதற்காக அழைத்தாரோ அதற்காக அவர் பயன்படுத்துவார். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை.
கரெக்டா சொன்னோமா? ஜெபம் பண்ணலாமா?
சரிங்க.
ஜெபிப்போம். அன்பின் பரம தந்தையே, சீனாய் மலையினிலே நீர் இறங்கி வந்தீர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மோசேவுக்கும் உம்முடைய மகிமையை விளங்க பண்ணினீர் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்களது வாழ்விலும் கூட உம்முடைய மகிமையை அன்றாடம் விளங்க பண்ணி உம்முடைய அழைப்பை, உம்முடைய தெரிந்து கொள்ளுதலை நீர் ஊர்ஜிதப்படுத்தி எங்களை உம்முடைய நாம மகிமைக்கென்று பயன்படுத்த வேண்டும் என்று உம்மிடத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபர்களையும் உம்முடைய சித்தத்தின்படி நீர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்திட வேண்டும் என்று வல்லமை உள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
Have a nice day.